தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கக்கன் நினைவை போற்றுவோம். காங்கிரஸ் தலைவர் கக்கன் நினைவை போற்றுவோம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கக்கன் அவர்களுடைய நாற்பத்தி மூன்றாவது நினைவு நாள் இன்றைய தினம் அனுசரிக்கப்படுகிறது. கக்கன் ஒரு தூய்மையான ஒரு அரசியல்வாதி, அப்பழுக்கற்ற ஒரு அரசியல்வாதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் ஜூன் மாதம் மதுரையில் தும்பைப்பட்டியில் பிறந்தார். இவருடைய தந்தை பூசாரி கக்கன் கிராம கோயில் அர்ச்சகராக பணியாற்றினார். இவர் மேல்நிலை பள்ளி வகுப்பை திருமங்கலம் பி கே என் கல்லூரியில் படித்தார். இவர் மதுரையில் மக்களவை உறுப்பினராக முதல் முறையாக தேர்வு செய்யப்பட்டார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக பதவி வகித்தார். காமராஜர் அமைச்சரவையில் வேளாண் துறை அமைச்சராகவும் உள்துறை அமைச்சராகவும் பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் பதவி வகித்தார். இவர் விவசாய அமைச்சராக பதவியேற்ற காலத்தில்தான் இரண்டு விவசாய பல்கலைக்கழகங்கள் தமிழகத்தில் அமைக்கப்பட்டன. இவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த காலத்தில் மேட்டூர் அணை, வைகை அணை ஆகியவை கட்டப்பட்டது. தமிழகத்தில் ஒரு அப்பழுக்கற்ற ஒரு அரசியல்வாதி. மதுரை மேலூர் மற்றும் சமயநல்லூர் தொகுதியிலிருந்து தமிழக சட்டப்பேரவைக்கு தேர்வு செய்யப்பட்டார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை மீண்டும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக பதவி வகித்தார். எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அரசியலிலிருந்து ஓய்வு பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இவர் உடல்நலம் குன்றி சென்னை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி காலமானார். இப்பொழுது ஒரு வார்டு கவுன்சிலர் ஆனாலே பல லட்சம் கோ ரூபாய்க்கு சொத்துக்களுக்கு அதிபதியாகி விடுகின்றனர். ஒரு சட்டசபை உறுப்பினர் என்று சொன்னால் ஒரு பத்து கோடி ரூபாய் சொத்து சேர்த்து விடுகின்றனர். ஒரு முறை அமைச்சர் பதவி வகித்தால் பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்து விடுகின்றனர். ஆனால் அந்த காலத்தில் அமைச்சராக இருந்த கக்கன் அவர்கள் ஒரு அப்பழுக்கற்ற ஒரு அரசியல்வாதி. லஞ்சத்துக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லலாம். தன்னுடைய வயதான காலத்தில் அரசாங்க மருத்துவமனையில் போய் சிகிச்சை பெற்றார். ஒரு முறை மதுரை மருத்துவமனையில் அவர் சிகிச்சை பெற்ற பொழுது கட்டில் இடம் கிடைக்காததால் தரையில் படுத்து பாய் விரித்து சிகிச்சை பெற்றார். அப்பொழுது தமிழக முதலமைச்சராக இருந்த எம் ஜி ராமச்சந்திரன் அரசு மருத்துவமனைக்கு பார்வையிடச் சென்றார். தரையிலே படுத்து கிடக்கும் கக்கனை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அந்த அளவுக்கு கக்கன் ஒரு எளிமையான வாழ்க்கை ஒரு வாழ்ந்து வந்தார்.
அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் காலமானார். அவர் இன்றோடு மறைந்து நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டன. கக்கன் அவர்களுடைய நினைவை போற்றுவோம். அவருடைய அரசியல் பாதைகளை பின்பற்றுவோம். அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்துவோம்.